நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய இந்த பிரபஞ்சத்தில் இயற்கை சமநிலை மிகவும் முக்கியமானது. அழகான உலகமும் இயற்கை கொடையாக அமைந்துள்ள வனமும் மனிதர்களுக்கு மட்டுமானதல்ல. காட்டுயிர் தொடங்கி ஒரு செல் உயிரினங்கள் வரை அனைவருக்குமானது. வனப்பகுதியில் குரங்குகளுக்கு கொடுக்கப்படும் உணவு அவற்றின் இயல்பை சீர்குலைத்துவிட்டது. வனத்தை பொறுத்தவரை நாம் செய்யும் சிறு செயலும் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். மனிதர்கள் வன விலங்குகள் மோதல், ஊருக்குள் வன விலங்குகள் புகுவது என நடக்கும் அனைத்தையும் மாற்றியமைத்து வனம் மற்றும் வன விலங்குகள் குறித்து விழிப்புணர்வை உருவாக்கிடும் வகையில் வனமும் வாழ்வும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் பணியாற்றும் விலங்கியல் மற்றும் தாவரவியல் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்கள் மூலம் பதினோராம் வகுப்பு பயிலும் அரசு பள்ளி மாணவ மாணவியரை வனத்தின் அறிவியலாளராக மாற்றிட திட்டமிடப்பட்டுள்ளது. சேலம் மாவட்ட வனத்துறை சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டத்தை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். வன பாதுகாப்பு, காட்டுத்தீ மேலாண்மை, பறவைகளின் வாழ்க்கை, காட்டுயிர்கள் கணக்கெடுப்பு, மனித விலங்கு மோதல் எதிர்கொள்ளல் உள்ளிட்ட தலைப்புகளில் வனத்துறை அதிகாரிகள், வனவியல் நிபுணர்கள் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சியளித்தனர். வனத்தில் மனிதன் ஏற்படுத்தும் சிறு அசைவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் வனத்தை எவ்விதம் அணுக வேண்டும், வனத்தை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்து அளிக்கப்பட்ட பயிற்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதாக ஆசிரியர்கள் தெரிவித்தனர்.
குரங்குகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்களோட அந்த வேட்டையாடுதல் குணம் அப்படிங்கிறதே வந்து மாறி போயிடுச்சு. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அதோட ஹேபிட், அதாவது அதோட நேச்சுரலாக எப்படி இயற்கையோட இணைந்து வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு பிஹேவியரையே நம்ம வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து ஒவ்வொரு இதுவும் மாறும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சயின்ஸில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபுட் செயின், ஃபுட் வெப் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாமே வந்து நாங்கள் வந்து பிரேக் பண்ணுற மாதிரி ஆகுது. ஸோ அந்த எல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் வந்து மாணவர்களுக்கு உருவாக்கணுங்கிறத வந்து நல்லா தெரிஞ்சுட்டோங்க.
எல்லா பாம்பும் விஷமுடைய பாம்புன்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில் ஒரு பயம் இருக்குது. அதை எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து மாணவர்கள்ட்ட கொண்டு சேர்ப்போம். அது தவிர பார்த்துட்டிங்கன்னாங்க சார், மாணவர்களுக்கு மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கு உண்டான அந்த பயிற்சிகள் எவ்வளோ தரப்படுது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அந்த மாணவர்கள் மேலும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்து அவங்க அதற்குண்டான போட்டித் தேர்வுகள் எழுதுவதற்கு நாங்கள் மாணவர்களை ஊக்குவிப்போம்.
சேலம் மாவட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட விலங்கினமாக அறிவிக்கப்பட்டுள்ள வங்கா நரியின் செயல்பாடுகள், உணவுச் சங்கிலியில் அதற்கான முக்கியத்துவம், பறவைகளின் செயல்பாடுகள் குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. எதிர்கால தலைமுறையினரான மாணவர்கள் வனத்தை முழுமையாக பாதுகாத்து தங்களின் வாழ்வியலை வளமாக்கிக் கொள்வார்கள் என நிச்சயம் நம்பலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.